திருச்சிற்றம்பலம். அருள்மிகு தான்தோன்றிநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 213வது திருப்பதிகம் திருஆக்கூர் தான்தோன்றி மாடம். தான் தோன்றினாலே சுயம்பு மூர்த்தி, தானாக முன்னாளில் முளைத்தெழுந்த மூர்த்தி தன்னை. அதனாலதான் இந்த பெருமானுக்கு தான்தோன்றிநாதர் என்ற பெயர். திரு ஆக்கூருங்கிறது பாடல் பெற்ற திருத்தலத்திலே திருவரும், ஆக்கூருங்கிறது ஊருடைய பெயர். மாடம்ங்கிறது தான்தோன்றி மாடத்து திருக்கோவில்ன்ற அமைப்பில் அருமையாக சிறப்புலி நாயனார் அவதாரம் பண்ண திருத்தலம். சுவாமியுடைய உற்சவர் பேர் ஆயிரத்தில் ஒருவன். ஆயிரத்தில் ஒருவர் என்னன்னா, அந்தனார் 1000 பேர் சாப்பாடு போடுறாரு. மன்னனுடைய அந்த மணி தானா அடிக்கும்போது பிரம்மகத்தி நீங்குது. அதுபோல சுவாமியே வந்து உணவு உண்றார் அந்தனாரோட. அப்போதான் அந்த மணி அடிக்கிறதாகும். ஆக சுவாமியே வந்து ஆயிரத்தில் ஒருத்தராக உணவு இருந்தாலே இந்த பெருமானுக்கு ஆயிரத்துள் ஒருவர். சம்பந்த பெருமானும் அப்பர் பெருமானும் பதிகம் பெற்ற அற்புதமான பதி. மயிலாடுதுறையிலிருந்து பொறையாறு வழியாக செல்லும்போது இத்திருக்கோவிலை சென்று அடையலாம். ரொம்ப கோச்சங்க நாயனார் செய்த மாடக்கோவில் இது. திருச்சிற்றம்பலம். அக்கு இருந்தாரமும் நல்ல ருத்ராட்சத்தை அப்படியே மாலையா போட்டிருக்கார் ஐயா. ஆடு அரவம் ஆடக்கூடிய படம் எடுத்து ஆடக்கூடிய பாம்பையும், ஆமையும்னா ஆமை ஓடு. கச்சபேஸ்வரர் சுவாமி, அந்த கச்சபம் வந்து ஒரு சுவாமி வழிபடுது. ஆக ஊழி காலத்தில் பேருயிர்களை எல்லாம் தன்வயப்படுத்தும் போது சுவாமி என்ன பண்ணுறாரு, ஆமை ஓடையும் தன் மீது போட்டுக்கிறாரு. தொக்கு இருந்த மார்பினன் எல்லாம் ஒரு சேர போட்டுக்கூடிய மார்பை உடையவர். தோல் உடையான் எல்லாம் புலித்தோலை அறக்கசைத்து வெண்ணீற்றான் திருநீர் பூசியிருக்கார். புக்கிருந்த தொல் கோவில், ரொம்ப பழமையான கோவில் இது. தான் தொல் கோவில். புக்குனா உள் நுழைந்து இருக்கக்கூடிய அருளக்கூடிய கோவில். பொய்யிலா மெய்நெறிக்கே தக்கிருந்தார் ஆக்கூரில் தான்தோன்றி மாடமே. இந்த தான்தோன்றி மாடத்தில் பொய்யில்லாது மெய்நெறிக்க வாழக்கூடிய பழைய அடியார்கள் பலர்கள் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய இந்த ஊராகும். நீர் ஆற வார் சடையான் கங்கை சடை, நீரு உடையான் திருநீர் பூசி, ஏறு உடையான் காளையப்பெருமேலே வந்து காரார் பூங்கொன்றையான் நல்ல குளிர்ந்த அந்த பூங்கொன்றை வைத்திருக்கார். காதலித்த தொல்கோயில், சுவாமி ரொம்ப விரும்பி அமர்ந்த இந்த பழமையான கோவில். கூர் ஆரல் வாய் நிறைய கொண்டு அயலே கோட்டகத்தில் தாரா மல்கு ஆக்கூரில் தான் தோன்றி மாடமே. இந்த ஆரல் மீன்களை எல்லாம் என்ன பண்ணுமா, இந்த தாரா அந்த நாரைகள் எல்லாம் வாய் நிறைய வைத்துக்கிட்டு அந்த நீர்நிலைகள் கோட்டத்தில் நீர்நிலைகள் எல்லாம் போய் உட்கார்ந்துட்டு இருக்குமா கரையில். அந்த மாதிரி இருக்கக்கூடிய தான் தோன்றி மாடமே. வாழ் ஆர் கண் செந்துவர்வாய் மாமலையால் தன் மடந்தை நீண்ட கண்ணுடைய சிவந்த வாயுடைய உமையை ஒரு பாகமாய் தோள் ஆகம் பாகமா புல்கினான். தொல்கோவில் அப்படிப்பட்ட பெருமான், அர்த்தநாரியாக இருக்கக்கூடிய பெருமான், உமா மகேஸ்வராக இருக்க பெருமான், அவர் வேளாளர் என்றவர்கள் வன்மையால் மிக்கிருக்கும் தாளாளர் ஆக்கூரில் தான் தோன்றி மாடமே. வேளாண்மை செய்யக்கூடியவர்கள் வேளாளர். இந்த வேல்னா மண் என்ற அர்த்தம். அந்த மண்ணை வைத்து தொழில் செய்வதனாலே உழவு தொழில் செய்யக்கூடிய வேளாளர். மேலும் இன்னொன்றுக்கு வேளாளர்னா உபகாரம் செய்பவர்கள் அப்படின்னு பேர். ஆக யாருக்கு எந்தெந்த மாதிரியான உபகாரம் செய்யணுமோ அந்த வகையில் அவரவருக்கு நல்லது செய்யக்கூடியவர்கள், அதான் அவங்களுக்கு தாளாளர்னு பேர். இப்போ ஸ்கூல்லாம் தாளாளர் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய பெரிய போஸ்டிங்லாம் தாளாளர்னு இருக்கும். அப்போ என்னென்னா உபகாரம் செய்கிறவங்க அவங்கக்கிட்ட போனால் நம்முடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். அதுதான் அவங்க, அது தாளாளர்கள். அவங்கன்னா வன்மை என்று ரெண்டு சொல்லின்னு போட்டால் போச்சு, அடி ஓதா குத்து வெட்டுன்னு இருக்காங்கன்னு அர்த்தம். மூணு சொல்லின்னு போட்டால் நிறைந்த செல்வமோட நல்ல புகழோட நல்ல பெயரோட இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி வேளாளர்கள் இருக்காங்க. கொங்கு சேர் தன் கொன்றை மாலையினான், நல்ல தேன் நிறைந்த கொன்றை மாலை சூடி கூற்று அடர, ஏற்கனவே யமனை கூற்ற என்ன பண்ணிருக்கார் மார்க்கண்டேயனுக்காக அப்படியே காலால் காய்ந்தார். பொங்கி நான் பொங்கொழி சேர் வெண்ணீற்றான், யமனை ஏற்கனவே காய்ந்து நல்ல ஒளி சேரக்கூடிய திருநீற்று ஒளி மல்கிய அழகிய திருமேனி உடையவர். பூங்கோவில் பாருங்க, திருவாரூருக்கு மட்டுமல்ல பூங்கோவில், இங்கும் பூங்கோவில். அங்கமேயாருடும் அருமறை ஐ வேள்வி தங்கினார். தங்கினார்னா அந்தணர்கள் எல்லாம் அங்கே அற்புதமாக இந்த ஐ வகையான ஐ வேள்வினா சிவ வேள்வின்னு அர்த்தம். ஐயினாலே சிவம், தெய்வம், இறைவன். அருமறையும் ஆரங்கமும் ஓதக்கூடிய வேதியர்கள் வாழக்கூடிய ஆக்கூரில் தான் தோன்றி மாடமே. வீக்கி நானாடரவம், நல்லா அறையில் இடுப்பில் நல்லா கட்டியிருப்பார் பாம்பு. வீந்து அழிந்தார் வெண்தலை என்பு ஆக்கினான். வீந்தழிந்தார்னா இறந்தவருடைய அந்த மண்டவோட எடுத்துக்கிட்டு அப்படியே போறது, பிச்சையேற்றி போறது. ஆக்கினான். பல கலன்கள் ஆதரித்து பாகம் பெண்ணாக்கினான். ஒரு பாகமாக உமையை வைத்திருக்கார்.
இந்த மண்டை ஓடு எல்லாத்தையும் கலன்களாக மாற்றிக்கிறார். அது ஓடா பிச்சை பாத்திரம் மாத்துறாரு. தொல் கோவில் ஆம்பல் அம் பூம் பொய்கை புடை தாக்கினார். தாக்கினார்னா நிறைய பொய்யை சூழ்ந்த குளங்கள் எல்லாம் உருவாக்கி நல்லா அற்புதமாக அங்கே வந்து நல்ல ஆம்பல் அல்லி மலர்களும் நல்லா பூத்து குலுங்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பொய்கை தடாகம். அப்படிப்பட்ட இடம்தான் ஆக்கூர் தான் தோன்றி மாடமே. பன்னொளி சேர் நான் மறையான், நல்ல பாடலும் ஆடலும் கூடிய நால்மறை பாடி பாடலினோடு ஆடலினான். கண் ஒளி சேர் நெற்றி இனான், நெற்றி கண்ணி வைத்திருக்கிற பெருமான். காதலித்த தொல்கோயில், மிக பழமையாக இறைவனை விரும்பிய திருக்கோவில். விண் ஒளி சேர் மாமதியம் தீண்டிய கால், அப்படியே மதி வந்து தோய்ந்து அப்படியே வந்து படுதான் விண்ணில் கூடிய தீண்டிய கால். வெண் மாடம் தன்னொளி சேர், அப்படியே அங்கே இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாம் ஒளி பொங்கி நிற்கிதான். தன்னொளி சேர் ஆக்கூரில் தான் தோன்றி மாடமே, அப்படியே குளிர்ச்சியாக இருக்காங்க எல்லா இடமும். வீங்கினார் மும்மதிலும் மும்மதியை அழித்தார். வில் வரையால் வெந்தவிய மேருமலையை வில்லாக வைத்து முப்பரை தேரித்தார். அப்படியே வாங்கினார்னா அந்த சிலை எடுத்து எய்தார். வானவர்கள் வந்திறைஞ்சும் தொல்கோவில், நம்ம மட்டும் இல்லை வானவர்கள்லாம் வந்து பெருமான தொழுது செல்றாங்க. அப்படிப்பட்ட பழமையான கோயில். பாங்கினார் நாள் முறையோடு ஆரங்கம் பல கலைகள் தாங்கினார். நல்ல பாங்கோடு பூச அந்த நாள் வழிபாடு தினமும் வழிபாடு முறையோடு நல்ல வழிபாடு பண்ணி ஆரங்கமும் பல கலைகளையும் நல்லா இருக்கக்கூடிய வேதியர்கள் வாழக்கூடிய ஆக்கூரில் தான் தோன்றி மாடமே. இது அப்படிப்பட்ட கோவில். கல் நெடிய குன்றெடுத்தான், கைலாயத்தை எடுத்தார் யார்? ராவணன். தோள் அடர கால் ஊன்றி இன் அருளால் ஆட்கொண்ட எம்பெருமான் தொல்கோவில். அப்படியே ஆட்கொள்றார் சாமி அருள் கொடுத்து காலை ஊன்றி. பிறகு ராவணனுக்கு பொன்னடிக்கே நாள்தோறும் பூவோடு நீர் சுமக்கும் தன்னடியார் ஆக்கூரில் தான் தோன்றி மாடமே. பெருமானுடைய திருவடிக்கு தினமும் நீர் சுமக்கிறது எவ்வளவு பெரிய புண்ணியம். நாள்தோறும் பூவும் நீரும் சுமக்கும் தன் அடியார், பெருமானுடைய அடியார்களுக்கு அப்படி நிறைந்த ஆக்கூர், ஆக்கூரில் தான் தோன்றி மாடமே. நன்மையால் நாரணனும், அதாவது நன்மை செய்யக்கூடிய நாராயணர், நான் முகனும் காண்பு அறிய, அவங்க ரெண்டு பேரால பார்க்க முடியாத தொன்மையான், மிக பழமையானவர். தோற்றம் கேடு இல்லாதான், பிறப்பிலி இறப்பிலி ரெண்டுமே பிறப்பிறப்பில்லாத ஒரு அப்பா. தோற்றம் இல்லை, கேடும் இல்லை, அழிவும் இல்லை. தொல் கோவில், அப்படிப்பட்ட பெருமானுடைய தொல் பழமையான கோவில். இன்மையால் சென்று இறந்தார்க்கு இல்லை எனாது ஈந்துவக்கும் தன்மையார்.
அப்படியே வறுமை வந்த காலத்தில் யாராவது கொடுக்க மாட்டாங்களா, அந்த வறுமையை போக்கிக்க முடியாதா அப்படின்ற நிலையில் இருக்கவங்களுக்கு பெருமானே அப்படின்னு போகிறாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய அற்புதமான அன்பர்கள், வள்ளல்கள், அப்படிப்பட்ட அது மட்டும் இல்லாமல் சந்தோஷமாக கொடுப்பாங்களாம். ஈந்து உவக்கும். சும்மா ஐயோ வந்துட்டானே அப்படின்னு சொல்லி தேடி பார்த்து பேண்ட்லேருந்து எடுத்து ஒரு 5 பைசா போடுறவங்க இல்லை. அவன் என்ன கொடுத்தா அவன் வாழ்க்கை செம்மை அடையுன்றதை அந்த ஒரு எல்லையை அவ்வளோ அழகாக செய்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு கருணையுடையவர்கள் வாழக்கூடிய ஆக்கூர் தான்தோன்றி மாடமே. நா மருவு புன்மை நவிற்ற சமன் தேரர், சமனும் தேரரும் பௌத்தர்களும் சமணர்களும் எப்படின்னா, நவிற்றனா பிதற்ற, புண்மைனா அற்ப கொள்கை, ஒன்றும் பெரிய ஒரு லட்சியமோ ஒரு இதுவோ கிடையாது, ஒன்றுமே இல்லாத நாக்கில் வந்து தெரிஞ்சதை சொல்லிட்டு பிதட்டிட்டு போகிறாங்க, அவங்கள விட்ட போக வேண்டாம். பூ மருவு கொன்றை நான் இல்லை கொன்றை வைத்திருக்க புக்கமரும் தொல்கோவில், இங்கிருந்து அமரக்கூடிய புக்கு, புக்கில் அமைந்துள்ளு கொள்ளோம் உடம்பது துச்சில் இருந்த உயிர்க்கு. இந்த உயிர் இருக்கிறது உடல் ஒன்று இருக்குது, அது அழியக்கூடியது தேகம், அதற்கு நீ ஒரு வீடு கட்டிக்கிறியப்பா, கொஞ்ச காலம் இருக்கிற போகிற அதுக்கே ஒரு வீடு கட்டிக்கிறிய அந்த உடம்பை காப்பாற்ற. ஆனால் அந்த உயிர் கூடவே இருக்க, அந்த உயிர் இந்த உடலை விட்டு போயிடுச்சுன்னா அதுக்கு ஒரு வீடு வேணாமாப்பா, அந்த வீடுக்கு நீ முயற்சி செய்யணுமா வேண்டாமா? அது அப்படின்னா வீடே இல்லாமல் அலையுமேப்பா அப்படின்னு சொல்கிறார். அதான் புக்கில் அமைந்துள்ள கொள்ளோம் உடம்பது, உடம்புக்கு ஒரு வீடு, நிலையில்லாத உடம்புக்கே வீடு இருக்கே, நான் உயிருக்கு ஏது வீடு பண்ணவே இல்லையே, வீடு பேரே இல்லாமல் அது அலையுதே, அது இது உண்மையான வீடு பேரே இல்லாமல் எங்கேயோ உடலை தான் வீடுன்னு நினச்சி சுற்றிட்டு கிடக்கப்பா அப்படின்னுவார் திருவள்ளுவர் பெருந்தகை. அது அந்த புக்குங்கும்போது அது நுழைதல், உள்ளிருத்தல். புக்கமரும் தொல்கோவில் சேல் மருவு பங்கய கயம்னா நல்ல பெரிய மடு, நீர்நிலை, மீன்களெல்லாம் நல்லா இருக்கக்கூடிய நீர்நிலைகள், செழுங்கள் செங்கல் நீர் பைங்குவளை மலர்களும், அந்த அல்லி மலர்களும் அந்த செங்கல் நீர் எல்லாமே நீர்நிலை தாவரங்கள் இருக்கக்கூடிய தாம் மருவும் ஆக்கூர் தான் தோன்றி மாடமே. அவ்வளவு செழுமையானது. 11வது பாடல் பதிகம் நிறைவாகுது. ஆடல் அமர்ந்தானை, அமர்ந்தால்னா விரும்பி அருளக்கூடிய இடம். ஆடல் திருக்கூத்தை விரும்பி ஆடக்கூடிய பெருமான். ஆக்கூர் தான் தோன்றி மாடம் அமர்ந்தானை, இங்கே திருக்கோவிலில் அமைந்தவரே. மாடம் சேர்த்தன் காளி நாடற்கு, எப்படிப்பட்ட நாடன்? சீர்காழி, குளிர்ந்த உயர்ந்த வீடுகள் நிறைந்த, நல்ல மதில் நிறைந்த வீடுகள் நிறைந்த சீர்காழிப்பதியிலே அரிய சீர் ஞான சம்பந்தன் சொல்.
அறிதற்கரிய புகழுடையவர். யாராலையும் ஞானசம்பந்தருடைய புகழையோ அவருடைய கலைகளையோ அவருடைய ஞானத்தையோ அறிய முடியுமானா முடியாது. ஏன்னா அதற்கு மேலே ஒருத்தர் இருந்தால் தானே அவருடைய அறிவை அறிய முடியும். ஆக நம்மால் அது முடியாது. அதான் அரிய சீர் ஞானசம்பந்தன் சொல் பாடல் இவை வல்லார்க்கு இல்லையாம் பாவமே. நல்லா அருமையாக பாடுவோம். பாடணும்னா பாவம் இல்லாமல் நிம்மதியாக இறைவனுடைய கருணையால் வாழ்வோம், செல்வோம் சிவபுரத்தில். சிவாய நம சிவா.